நாமத்திற்கு மகிமை உண்டாக. நாம் யாத்ராகம புஸ்தகத்திலிருந்து சில காரியங்களை தொடர்ந்து படித்து வருகிறோம். இன்றைக்கு யாத்ராகமம் 9ஆம் அதிகாரம், அதில் ரெண்டு காரியங்களை இன்றைக்கி பார்ப்போம். ஃபஸ்ட்டு, மிருக ஜீவன்கள் மேல் ஆண்டவர் சொல்கிறார். 1வது வசனம், எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை ஆராதனை செய்யும்படி அழைக்கிறார். இதை நம்ம மறந்துடவே கூடாது. நிறைய நேரங்களில் நாம் எதற்காய் அழைக்கப்பட்டோம் என்பது நமக்கு தெரியாது. கர்த்தர் எதற்கு நம்மளை விடுதலாக்கி கொண்டு வந்திருக்காருன்னு நமக்கு தெரியாது. நம்ம பாட்டுக்கு உட்காந்துருப்போம், நம்ம பாட்டுக்கு வானா வருவோம், போனா போவோம். அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்கிறான், ஒருவனை வா என்றால் வருகிறான், ஒருவனை போவென்றால் போகிறான். அந்த மாதிரி போக்கும் வரத்துமாய் இருப்பதற்கல்ல, கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி நாம் வந்திருக்கிறோம். தேவன் ஆராதனையை ரொம்ப விரும்புகிறார். நல்ல ஆராதனை பண்ணணும், நல்ல ஒர்ஷிப் பண்ணணும், நல்ல ஆண்டவரை துதிக்கணும். அதுக்கு தேவன் விரும்புகிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஜனங்க, அந்த தலைவன், அந்த பார்வோனை பார்த்து சொல்றாரு, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போக விடு. நீ விட மாட்டேன்னு சொன்ன அப்படின்னா இப்போ அடுத்த பிரச்சனை எங்கன்னா கொடிதான கொள்ளை நோய். அடுத்து அது மனுஷன் மேலே வராதான், மிருகங்கள் மேலே வருதான். எதில் வருது கொள்ளை நோய்? எங்கே ஸ்டார்ட் பண்றாரு பாருங்க கர்த்தர். முதல்ல மனுஷன் மேலே வரல, மிருகங்கள் மேலே உண்டாக்குகிறார். அதுவும் வேதம் சொல்லுகிறது, மகா கொடிதான கொள்ளை நோய் உண்டாகும் அப்படின்றார். ஆராதனைக்கு போகிறதுக்கு தடையா இருக்கிற அவங்க வீடுகளில் மிருக ஜீவன்களுக்கு இப்படிப்பட்டதான நஷ்டங்கள். மிருக ஜீவன்னா வெறுமனே மிருக ஜீவன் மட்டும் கிடையாது. அன்னைக்கு அவங்க விவசாயம் பண்ணுறாங்கன்னா மிருக ஜீவன் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி தான் டிராக்டர் இருக்குது, கார் இருக்குது, உழவு இருக்குது, உழுகிறதுக்கு மிஷின் இருக்குது, கதிரை இருக்க மிஷின் இருக்குது. அந்த காலகட்டத்திலலாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே மாடு தான். இப்போ மாடுக்கு அடி விழும் அப்படின்றார். அடுத்து ஒட்டகம், அடுத்து கழுதை, இப்படி வரிசையாக குதிரை. அதாவது அவர்கள் பயணம் பண்ணக்கூடியது, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது எல்லாத்திலுமே அடி விழும்னு ஆண்டவர் சொல்றார். அது என்னன்னா மகா கொடிதான கொள்ளை நோய் உண்டாகும் அப்படின்றார். அப்போ ஒன்று புரிஞ்சுக்கிடணும், தேவன் இந்த பூமியில கொள்ளை நோயை அனுப்புறாருன்னா ஃபஸ்ட்டு எங்கே தான் ஆரம்பிக்குது? மிருகங்கள்கிட்ட ஆரம்பிக்குது. இது வரைக்கும் பூமியில் நடந்துற கொள்ளை நோயை பாருங்க, எங்கே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அத்தனை மிருகத்திட்ட தான் ஆரம்பிச்சிருக்கோம். கொரோனா எங்கே ஆரம்பிச்சிச்சு? ஃபஸ்ட்டு அந்த மிருக ஜீவன்களை சாப்பிடுகிற அங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
அடுத்து பன்றி காய்ச்சல்னு ஒன்று வந்துச்சு. அது வந்து அந்த வைரஸ் எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னாச்சுன்னா மிருகங்கள்கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மிருகங்களுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு ஆண்டவர் அதை அனுப்புகிறார். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பன்றி காய்ச்சல். என்ன வாங்க சேர்ல உட்காரு. பன்றி காய்ச்சல் கேள்விப்பட்டிருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேக்குன்னு ஒரு பெரிய கொள்ளை நோய் வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் அதில் செத்து போனாங்க. பிளேக்கு நோய் அது வந்து எதில் ஆரம்பிச்சிச்சுன்னா எலியில் ஆரம்பிச்சிச்சு, மிருக ஜீவன்களிடமிருந்து. அடுத்து அப்படி ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. குதிரையிலிருந்து, கழுதையிலிருந்து, அப்படி அங்கங்கே ஒவ்வொரு இதுலேருந்து ஆரம்பிக்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பறவை காய்ச்சல்னு ஒன்று வந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. கோழியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. பிராய்லர் கோழி அதனுடைய கழிவுகளிலிருந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வேதம் சொல்லுகிறது, ஜனங்களை ஆராதனைக்கு அனுப்பலைன்னா அந்த தேசத்தில் என்ன நடந்துச்சா? மகா கொள்ளை நோய். அது மனுஷன் மேலே வரல, ஃபர்ஸ்ட் மிருகத்தின் மேலே ஆண்டவர் அனுப்பினார். அப்போ அனுப்பும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுகிறார். கொள்ளை நோய் வரும் பொழுது அந்த கொள்ளை நோய் எப்படிப்பட்ட கொள்ளை நோயாக இருந்துச்சு? அடுத்த வசனம் சொல்லுது, என்னுடைய ஜனங்களுக்கும் உன்னுடைய ஜனங்களுக்கும், அதாவது என்னுடைய எங்கள் மக்கள் வச்சிருக்கிற மிருக ஜீவன்களுக்கும் உங்கள் நாட்டில் வச்சிருக்கிற மிருக ஜீவன்களுக்கும் நான் வித்தியாசம் உண்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அதை அனுப்புகிறார். பைபிள் சொல்லுது, எகிப்தியர்களுடைய அந்த மிருக ஜீவன்கள் எல்லாமே செத்து போச்சாம். ஆறாவது வசனம் வாசிங்க. ஆறாவது வசனம், யாத்திராகமம் 9.
மறுநாளில் கர்த்தர் அந்த காரியத்தை எகிப்தியருடைய மிருகஜீவன்கள் எல்லாம்
மறுநாளில் கர்த்தர் அந்த காரியத்தை செய்தார். எகிப்தியருடைய மிருக ஜீவன்கள் எல்லாம் செத்து போயிற்று.
செத்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரரின்
இஸ்ரவேல் புத்திரன் மிருக ஜீவன்களில் ஒன்றாகிலும் சாகவில்லை.
ஒன்றாகிலும்
நிறைய மிருக ஜீவன்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிருக ஜீவன்கள் வந்து மிருக ஜீவன்கள் மட்டும் கிடையாது, அதான் ஒரு மனுஷனுடைய வாழ்வாதாரம். அந்த நாட்களில் நிறைய வயல்வெளி வச்சுருப்பாங்க. வயல்வெளியில் இன்னைக்கு இருக்கிறது மாதிரி உரங்கள் கிடையாது. இப்போ நம்ம உரம் போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி உரங்கள் கிடையாது. உரம் எந்த உரம் யூஸ் பண்ணுவாங்க? கால்நடைகளின் கழிவுகளை அந்த நாட்களில் உரமாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து சுமக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, எங்கேயாவது ட்ராவல் பண்ணதுக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி வாகனங்கள் கிடையாது. அவங்க எதில் போனாங்கன்னா கழுதையில் போவாங்க, ஒட்டகத்தில் போவாங்க, குதிரையில் போவாங்க. இதை வாகனமாக பயன்படுத்தினாங்க. இப்போ இதில் எல்லாவற்றிலும் நஷ்டம் உண்டாகும்னு ஆண்டவர் சொல்கிறார். சொல்லதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறாரு, தேவன் ஒரு காலத்தை குறித்தாராம். இதெல்லாம் இன்னைக்கு நடக்குது, அடுத்த நாள் நடக்குது, அடுத்த நாள் அப்படி வரல. அந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் ஒரு காலத்தை குறித்தார் அப்படின்னு நான் சொன்னதா போய் அவன்கிட்ட சொல்லு அப்படின்றார். ஆனால் இந்த மனுஷன் எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றான். அடுத்து அடுத்த நஷ்டங்கள். அதில் ஏழாவது வசனம் சொல்லும், அவன் விசாரித்து பார்க்குறான். பார்வோன் விசாரித்து இஸ்ரவேல் புத்திரர் மிருக ஜீவன்கள் ஒன்றாகிலும் சாகவில்லை என்று அறிந்தான். பார்வோனுடைய இருதயமோ கடினப்பட்டு போயிற்று, அவன் ஜனங்களை போக விடவே இல்லையாம். அப்போ எவ்வளவோ நஷ்டம் வந்த பிறகும் நிறைய பேருக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, புத்தி வர மாட்டேங்குது. எவ்வளவோ பிரச்சனை வருது, எவ்வளவோ நஷ்டம் வருது, இது ஏன் இப்படி வருதுன்னு சொல்லி உட்காந்து யோசிப்பதற்கு மனுஷனுக்கு சிந்தனை இல்லை. இது ஏன் இப்படி வருது, ஏன் நம்ம லைஃப்பில் இப்படி மாறி மாறி தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், அடுத்தடுத்து நஷ்டத்தை நம்ம சந்திக்கிறோமே, என்ன காரணம்? நல்லா நம்ம நிறைய குடும்பங்களை பாருங்கள், நல்லா உழைக்கிறாங்க, எவ்வளவோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு பிரயாசப்படுவாங்க. சரி, இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு நினைக்கிற நேரத்தில் வேற ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். திரும்ப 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 நான் நிறைய குடும்பத்தை பார்த்துருக்குறேன். வீட்டில் இருக்கிற எல்லாரும் வேலைக்கு போவாங்க, ஆனால் வீட்டில் கடன் மட்டும் என்ன செஞ்சுருக்காது, குறைஞ்சிருக்கவே குறைஞ்சிருக்காது. திரும்ப திரும்ப கடன் வந்துடும். எங்க இருந்துடா அந்த கடன்லாம் வருது, எப்படி இதெல்லாம் சம்பவிக்குது அப்படின்றத மனுஷன் கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும். இந்த வசனம் சொல்லுகிறது, அவனுடைய இருதயம் கடினமாயிடுச்சு. வேதத்தில் இருதயம், ஆவி, உள்ளம் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா வார்த்தையும் ஒன்றை தான் குறிக்குது. அது எல்லாமே இந்த ஆவி, அந்த சிந்தனை, அதோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒன்று. அவன் அந்த மனுஷனுக்கு யோசிக்கவே தெரியல. அவன் பார்த்துட்டு பாருங்க, வீட்டில் தொடர்ந்து மரணம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனை. ஆனாலும் அவன் அதை பற்றி கவலையே படலை. பாருங்க, ஒரு மோசமான ஒரு ராஜா இருந்தாம்னா அவனுக்கு கீழே இருக்கிற ஜனங்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்றதுக்கு இந்த வேத பகுதி ஒரு அடையாளம். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரெல்லாம் ஆராதனைக்கு விரோதமாக எழும்புறாங்களோ அவர்கள் எல்லாரும் நஷ்டத்தை தான் சந்திச்சிருக்கிறாங்க. யாருமே அவங்க நல்லா இருந்ததாய் சரித்திரமே கிடையாது. அன்னைக்கும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. இன்றைக்கும் உலக வரலாறு எடுத்து பாருங்க, எந்தெந்த தலைவர்கள் எழும்பி கிறிஸ்தவத்துக்கு விரோதமாய், கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் தோல்விகளை தான் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லி வைத்தார். ஆனாலும் அந்த மனுஷன் அடங்கலை. அடுத்து ரெண்டாவது இன்னொரு சம்பவத்தை சொல்றார். அடுத்து அப்படியே கீழே என்ன சொல்றாருன்னா, அவன் அதுக்கு கேட்கலையா, ஒன்று செய், சூளைக்கு போ அப்படின்றார். செங்க சூளை சொல்றாங்க இல்லையா, அங்கே போய் ரெண்டு கைப்பிடி நிறைய சாம்பல் அள்ளிக்கோ, அள்ளிட்டு நேராக அவங்ககிட்ட போ. அவன் முன்னாடி அந்த பார்வோன் வருவான், காலையில் குளிக்க வருவான், அவன் முன்னாடி போ. அது போய் இந்த இப்போ கையில் இருக்கிற அந்த சாம்பலை மேலே அப்படி பரத்தி விட்டுறணுமா. மேலே பரத்தி விட்டா காத்தோடு காத்தா அதை கலந்து தேசம் எல்லாம் போயிடும். இது எங்கே எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் போய் எங்கெல்லாம் போயிருக்கோ அது அந்த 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 சாம்பல் வருகிறது எல்லார் மேலேயும் கொப்புளம் கொப்புளமாக வந்துடும் அப்படின்றார். எல்லார் மேலேயும் என்ன வந்துருமா, கொப்பளங்கள் வந்துடும். அப்போ தூசி அப்படி பரத்தி விட சொல்லுகிறார். அதுவும் ரெண்டு பேர் அல்லணுமா, ஒரு ஆள் தான் செய்யணும் அப்படின்றார். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ அந்த ராஜாவுக்கு முன்னாடி அந்த சம்பவத்தை பண்ணி விடுகிறார். தேசம் அப்படி போகுது. இப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா, அப்படி பரத்தி விடும் பொழுது தேசத்துக்குள்ள எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லா இடமும் போகுது. ஆனா தேவ ஜனங்களுக்கு எதுவுமே நடக்கலை, மற்றவங்களுக்கு மட்டும் என்ன செய்யுது, அந்த வியாதி வரும். நம்ம பொதுவாக சொல்லுவாங்க, வியாதி எல்லாருக்கும் வரும், ஆனால் நமக்கு வந்துச்சுன்னா விசிட் பண்ணிட்டு போயிடும், அடுத்தவனுக்கு வந்துச்சுன்னா அவனை வாரி போட்டு போயிடும். நான் சொன்ன புரியலையோ? எல்லாருக்கும் பிரச்சனை வரும், ஆனால் நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தப்புவதற்கு ஒரு வழியை ஆண்டவர் தருவார். மற்ற மனுஷனுக்கு அந்த வழி தெரியாமல் போயிடும். தேசத்துக்கு கீழே இருக்கிறாங்க, ஃபுல்லாக அப்படி அப்படி ஒரு ரெண்டு கையில் அள்ளி பரத்தி விட்டா சாம்பல் தானே, சாம்பல்லாம் கொஞ்ச நேரத்தில் காற்றோட கலந்துரும், அப்படியே பறந்து போகும். அது எங்கெல்லாம் போச்சோ, பைபிள் சொல்லுகிறது எகிப்து தேசம் முழுவதும் போச்சான். முழுவதும் போய் அந்த காற்றில் அது கலந்து அந்த எந்தெந்த மனுஷ மிருக ஜீவன் மேலே போய் உக்காந்துச்சோ அத்தனை பேருக்கு மேலேயும் கொப்பளங்களை உருவாக்கிடுச்சு. ஏன் கொப்பளம் வருதுன்னே என்ன செய்யலை தெரியலை, எதுக்கு இது வந்துருச்சுன்னு தெரியல. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு நீ ஆராதனை செய்ய விட மாட்டேன்னு சொன்னல, ஜனங்களை வர விட மாட்டேன்னு சொன்னல. இதுல என்னன்னா மந்திரவாதிக்கும் சேர்த்து வந்துருச்சு, அதான் பிரச்சனை. அந்த நாட்களில் மருத்துவர்கள் கிடையாது தனியா, மந்திரவாதிகள் தான். அதை என்ன சொல்லுவாங்க, இன்னும் நம்ம ஊர்லலாம் இருந்துச்சு முந்தியெல்லாம் யாருக்காவது உடம்பு முடியலன்னா மந்திரவாதிட்டு போவாங்கல்ல, நான் சொல்ல போகிற திருநூறு போடுவாங்க, அந்த அது என்ன சொல்லுவாங்க, உடுக்கடிக்கிறதெல்லாம் ஒன்று சொல்லுவாங்களே, எங்கள் ஊரில் உண்டு. நாங்கள் இருந்த சாத்தூரில் ஒரு ஃபேமிலி அப்படி இருந்தாங்க, உடுக்கடிக்கிற ஃபேமிலின்னு சொல்லி. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் இருந்த ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருச்சு. அவன் பேர் என்னது?
பூசாரிக்கே போயிடும்.
ஆமாம், பூசாரிக்கே பேய் பிடிச்சிருச்சு. கடைசியில் அவனை நடுத்தெருவில் முழங்கால் போட விட்டு அந்த குடும்பமே சேர்ந்து சவுக்கு வச்சு அடிச்ச கொண்டுட்டாங்கப்பா. ஏன்னா பேய் விரட்டுறன்ற பேரில் அவன் என்ன பண்ணிட்டாங்க. ஆமாம், நிஜமா நடந்துச்சு, நிஜமா நடந்தது. நான் குடியிருந்த ஊர்ல கண்ணால பார்த்தது.
இந்த தெருல இந்த தெருல
அந்த தெருவில் உனக்கு ஆமாம் அட்டி பிரிச்சுட்டாங்க அவனை முழங்காலில் விட்டு.
ரெண்டு ரெண்டு மூணு வீடு தான் இருக்கும். நம்ம
பேய் விரட்டுறன்ற பேரில் அவன் அவ்வளோ அடி வாங்கி அவன் பொழைக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா பேய் விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய பேருக்கு இந்த மாதிரியான பழக்கம் இருக்குது. பேய் விரட்டுறதுக்கெல்லாம் அடிக்க தேவையில்லை, நீங்கள் ஜோம் பண்ணாலே அது போயிடும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மந்திரம், அந்த உடுக்கடிக்கிறது, அதை அந்த அவங்கள கண்டாலே அந்த ஊரே பயப்படும். அவனை எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க. அந்த நாட்களில் அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்தாங்க. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, எல்லாவனும் பிரச்சனைனா மந்திரவாதிகிட்ட போவான். இப்போ மந்திரவாதிக்கும் என்ன ஆயிடுச்சு, பிரச்சனை. நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ மந்திரவாதிகிட்ட போய் ஐயா கொப்பளம் ஆயிருச்சியா அப்படின்னோடனே அவனே சாலை போத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் சாலை எடுத்தா அவன் உடம்புலையும் கொப்பளம், என் உடம்புலையும் கொப்பளம் தான் இருக்கு அப்படின்றான். அந்த வசனம் சொல்லுகிறது, மந்திரவாதிகளால் மோசேக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. அப்போ நம்முடைய தேவன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் தன்னுடைய ஜனத்திற்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார் பாருங்க. இந்த எல்லா விதத்திலும் சரி. இதில் என்ன பிரச்சனைனா, நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கணும். இருந்தீங்கன்னா எதுவும் உங்களை பாதிக்காது. இல்லைன்னா எல்லாருக்கும் வர்ற பாதிப்பு நமக்கு என்ன செஞ்சிடும்? நான் சொல்ல புரியுதா? கடவுள்ன்ற பிள்ளைங்கன்ற பேரோட வாழ்றது இல்லை, உங்கள் இருதயத்தில் அப்படிதான் இருக்கணும். கடவுள், நான் வந்து ஆண்டவருடைய பிள்ளை. ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாராம், ஜெபத்தை நிப்பாட்டிட்டு வெளியில் போ, அந்த வேலிச்செடி இருக்கும், அந்த வேலிச்செடியை பாரு அப்படின்னாராம். எதுக்கு வேணும்னா உடனே நிப்பாட்டிட்டு அங்கே போனால் அங்கே ஒரு பாம்பு சட்டையை கலட்டிக்கிட்டு இருக்குது. பாம்பு சட்டை இருக்குல்ல, பாம்பு தன்னுடைய சட்டையை கலட்டுது. கலட்டி, நம்மளாம் பாம்பு சட்டை பார்த்துருப்போம். அது கரெக்டாக அந்த பாம்பு சட்டையை கலட்டுற நேரத்தில் ஆண்டவர் அந்த ஊழியக்காரரை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. இவர் போய் பார்க்குறாரு, பாம்பு சட்டையை கலட்டிட்டு அப்படி போகுது, சட்டை அப்படியே கிடக்குது கீழே. அப்போ ஆண்டவர் கேட்டாராம், அந்த பாம்பு சட்டையை கலட்டிருச்சுல, இப்போ பாம்புக்குள்ளே இருக்கிற விஷம் போயிருக்குமா அப்படின்னு கேட்டாராம். விஷம் போயிருக்குமா? நிறைய கிறிஸ்தவன் இப்படி தான் இருக்கிறான் அப்படின்னார். சட்டையை மட்டும்தான் மாற்றுறான். அங்கே போனால் கருப்பு சட்டை, அப்புறம் சோப்பு சட்டை, மஞ்சள் சட்டை. நம்ம இயேசு அறியாமல் இருக்கும் பொழுது ரைட்டா, தலையில் இருமுடி கட்டிட்டு 40 நாள் உபவாசம் அந்த மாதிரிலாம் பண்ணான். இப்போ அந்த சட்டையை மாற்றிருக்கான், இங்கே வந்தாலும் சட்டையை தான் மாற்றிருக்கிறானே தவிர சுபாவம் எதுவுமே என்ன செய்யலை. ஆண்டவர் சுபாவத்தை மாற்ற சொல்லுகிறார். அதுதான் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகள் வந்து அன்பாக இருப்பாங்க, கோவப்பட மாட்டாங்க, எரிச்சல் பட மாட்டாங்க, யாருக்கும் கெடுதி நினைக்க மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்க. இப்போ இந்த சுபாவம் மாறலை, ஆனால் நான் கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா எல்லாருக்கும் வர்றது நமக்கும் வந்துடும். ஆனால் நீங்கள் சுபாவம் மாறி ஆண்டவரோடு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் வருகிற நஷ்டம் நமக்கு வந்தாலும் அது அந்த நஷ்டத்தை ஈடு பண்ணுவதற்கு ஆண்டவர் மறுபடியும் நமக்கு நல்ல லாபமான நாட்களை தேவன் திரும்ப தருவார். லேலூயா. அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றார், அந்த வசனம் வாசிங்க. 2 கைப்பிடி நிறைய சூளையை எடுத்துட்டு போ, அந்த சாம்பலை எடுத்துட்டு போ. அந்த பக்கம் மோசேயும் ஆரோனை நோக்கி கைப்பிடி நிறைய சூளையின் சாம்பலை அள்ளிக்கொண்டு போங்கள்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் உங்கள் கைப்பிடி நிறைய சூளையின் சாம்பலை அள்ளிக் கொண்டு மோசே அதை பார்வோனுடைய கண்களுக்கு முன்
மோசே பார்வோனுடைய கண்களுக்கு முன்
வானத்திற்கு நேராக இறைக்க கடவன்.
வானத்துக்கு நேராக இறைக்க கடவன்.
அது எகிப்து தேசம் எங்கும் தூசியாகி, எகிப்து தேசம் எங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எரிபந்தமான எழும்பப்படும் என்றார்.
எகிப்து தேசம் எங்கும் தூசியாகி, எகிப்து தேசம் எங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் முதலாவது வாதம் வரும்பொழுது மிருகத்துக்கு மட்டும், அவன் அதுக்கும் கீழ்ப்படியலை. அடுத்து ரெண்டாவது ஒரு ஒன்று அனுப்புகிறாரு, மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் சேர்த்து. முதல்ல இந்த COVID-19 வரும்பொழுது, அது வரும்பொழுது மிருகத்துக்கு தான் வந்துச்சான். மிருகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்குது. இந்த மிருகத்தை வச்சு சோதிச்சு பார்ப்பாங்க. இன்னும் எந்த மருந்தாக இருந்தாலும் எந்த வைரஸாக இருந்தாலும் எதில் சோதிச்சு பார்ப்பாங்கன்னா மிருகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு. எலி, தவளை, இந்த மாதிரி மிருகத்துக்கு சோதிச்சு பார்ப்பாங்க. அங்கே இருந்து தான் அடுத்து என்ன செய்யுது, மனுஷனுக்கு வந்து புறப்பட்டு வருது. இப்போ இதே போல தான் முதல்ல ஒரு வியாதி மிருகங்களுக்கு அனுப்புகிறார். ஆனாலும் மனுஷன் திருந்த மாட்டான்றான். அடுத்து என்ன நடக்குதுன்னா மனுஷனுக்கும் வருது, மிருகத்துக்கும் வருது. அடி ரெண்டுக்கும் செமையான அடி. அதை செய்யும் பொழுது ஒரு முக்கியமான வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. எதுக்காக நம்ம இப்படி அள்ளி மேலே போடுறோன்றது முக்கியம். எதுக்குன்னா கர்த்தர் சொல்ல சொன்னார், செய்ய சொன்னார். அள்ளி அந்த தூளை அள்ளி என்ன செய்கிறாரு, அந்த சாம்பலை அள்ளி அப்படி மேலே வீசி விட்ட உடனே அப்படியே அது கொப்பளமாய் மாறிச்சு. ஒரு முறை சென்னை பகுதியில் நம்ம தோமான்னு சொல்லி இயேசுவின் சீசர் இருக்கிறாங்க இல்லையா, 12 சீசர்கள் ஒருவர். அவர் இங்கே வந்து இருந்த நாட்களில் கடற்கரை அருகிலெல்லாம் அந்த பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே நிறைய பேர் கடற்கரையில் போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு தண்ணி அள்ளி இப்படி மேலே போடுவாங்க, இப்படி போடுவாங்க. இவர் போனாராம். இவர் போனால் நிறைய அந்த பூணூல் போட்ட அந்த குரூப்பு இப்படி அள்ளி மேலே இப்படி போட்டிருக்கு. இவர் கேட்டிருக்காரு, தண்ணி எதுக்கு அள்ளி மேலே போடுறீங்க அப்படின்னு. மேலே போட்டாலும் கீழே தானே விழுகுது அப்படின்னு. உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் வந்து இது சூரிய கடவுளுக்கு போடுறோம் அப்படின்றது. அப்போ இவர் சொல்லியிருக்காரு, கடவுள் அங்கே இருந்தாருன்னா நீ போட்ட தண்ணி மேலெல்லாம் போனால் கீழே வரக்கூடாதுல்ல அப்படின்னு. அப்போ உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, எப்படி உங்கள் சாமிக்கு நீ அள்ளி போடு, உங்கள் சாமி தண்ணியை பிடிச்சிக்கிட்டு பார்ப்போம். இவங்க ஒரு கூட்டமாக. ஆனால் இவர் ஒரு சிங்கிள் மேன், ஒரு தனி ஆள். அந்த நாட்கள் ராஜாக்கள் காலம். இது இப்போ நான் கதை சொல்லலை, இயேசு விடுவிக்கிறார் வந்து ஒரு புக்கு போட்டிருக்கிறாங்க. இவர் காலத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அந்த புக்கில் எழுதியிருக்கிற சம்பவம் இது. அவர் எழுதியிருக்கிறாங்க அந்த வரலாற்று சம்பவம். இவர் அப்படியே தண்ணி அள்ளினாராம். அள்ளி இயேசுவே இதை எடுத்துக்கொள்ளுன்னு அப்படி தூக்கி எறிஞ்சிருக்காரு. தண்ணி கீழே வரவே இல்லை, கீழே வரவே இல்லையா. அத்தனை பேர் மனம் திரும்பிட்டான். அதனால தான் அந்த கடற்கரை பக்கத்தில் இருக்கிற கூட்டமெல்லாம் யாராக இருப்பாங்கன்னா ஆர்சி கிறிஸ்தவங்களாக இருப்பாங்க.
பார்த்துருக்கீங்களா? கடற்கரை பக்கத்தில் இருக்கவங்களாம் எதனால அவங்க அப்படி இருக்கிறாங்கன்னா, அன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு மிராக்கிள் அங்கே நடந்திருக்குது. அதே போல தான் எகிப்தில் எப்படி நடந்துச்சுன்னா, அதை அள்ளி தூக்கி போட்டோடனே எல்லாரும் போட்ட உடனே ஒன்றுமே நடக்கலை. இப்படி அள்ளி போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இவர் பாட்டு போயிட்டார், ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அப்படியே காற்றுல காற்றுல அப்படியே பரவி போச்சு. மறுநாள் தூங்கி எந்திரிச்சா எல்லாவனுக்கும் உடம்பெல்லாம் கொப்பளமாக இருக்குது. உடனே கொப்பளம் வந்துருச்சுன்னொடனே சரி ஏதோ சாமி குத்தம் போல இருக்குன்ட்டு மந்திரவாதிகிட்ட அடிச்சு போனால் அம்புட்டு மந்திரவாதி உடம்புலேயும் அவ்வளவு இருக்குது. அப்படியே நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை அந்த நாட்களில் கர்த்தர் செய்தார். ஆனாலும் வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் என்ன செய்யலையாம், அவன் விடவே இல்லை, அடுத்தும் விடவே இல்லை. அப்போ திரும்ப இன்னொரு காரியத்தை சொல்கிறாரு. இப்போ அதை நாளைக்கு பார்ப்போம். ஆனால் நான் சொல்கிறத மட்டும் வாசிட்டு 15வது வசனம்,
நீ பூமியில் இராமல் நாசமாய்ப் போகும்படி
நீ பூமி, அதாவது 14ல இருந்து வசனம், விடாதிருந்தால் பூமி எங்கும் என்னை போல் வேறொருவர் இல்லை என்பதை நீ அறியும்படிக்கு இந்த முறை நான் சகலவித வாதைகளையும் உன் இருதயத்திலும் உன் ஊழியக்காரர் மேலும், அதாவது ஃபஸ்ட்டு மிருகங்கள் மேலே, ரெண்டாவது மனுஷன் மேலேயும் மிருகத்து மேலேயும்.
விடாதிருந்தால் பூமி எங்கும் என்னைப் போல வேறொருவன் இல்லை. இந்த முறை நான் சகலவித வாதைகளையும் உன் இருதயத்திலும் உன் ஊழியக்காரர் மேலும் உன் ஜனங்கள் மேலும் அனுப்புவேன்.
இப்போ சொல்கிறாரு வாதையை இருதயத்தில் அனுப்புன்றார். எதில் அனுப்புவாராம்? அது எப்படி? மிருகத்தின் மேலே வந்துச்சு, மிருகம் செத்து போச்சு. மனிதன் மேலே கொள்ளை நோய் வந்துச்சு. மூணாவது சொல்றாரு இருதயத்துக்குள்ள அதை நான் அனுப்புவேன் அப்படின்றார். அப்படின்னா என்னன்னா, சமாதானம் இல்லாத நாட்கள். இதுக்கப்புறம் நடக்கிற வாதை எல்லாமே எப்படிப்பட்ட வாதையா இருக்கும்னா, எப்போ என்ன சம்பவிக்கும்னு தெரியாத அளவுக்கு. நம்ம பார்ப்போம், பின்னாடி பார்ப்போம். நிறைய காரியம் ஆண்டவர் சொன்னார், உன் இருதயத்திலும் உன் ஜனங்கள் மேலும் நான் உன்னை அனுப்புவேன். அப்படி அனுப்பும் பொழுது வாசிங்க அடுத்து, நீ
நீ பூமியில் இராமல் நாசமாய்ப் போகும்படி நான் என் கையை நீட்டி உன்னையும் உன் ஜனங்களையும் கொள்ளை நோயினால் வாதித்து.
பூமியில் இராமல் நாசமாய் போகும்படி நான் என் கையை நீட்டி உன்னையும் உன் ஜனங்களையும். எதுக்காக இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னா, ஜனங்களை ஆராதனை பண்ண அந்த மனுஷன் விட மாட்டான்றான். அந்த ராஜா சைன் பண்ணாதான் இவங்க அங்கேருந்து வெளியில வர முடியும். அந்த ராஜா விட மாட்டான்றான். இப்போ அது அந்த ராஜாவுக்கு தான் இவ்வளவு காரியமும், ராஜாவினால் இவ்வளவு காரியமும். இதை படிக்கும் பொழுது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மீதியை நாளை பார்ப்போம். ஆனால் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, இதை படிக்கும்போது நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கொள்ளணும். தேவ பிள்ளைகள், இந்த இவ்வளவு சம்பவம் நடக்குது, எகிப்தில் இருந்த தேவ பிள்ளைகளுக்கு தெரியாது ஏன் இந்த சம்பவம் நடக்குன்னு தெரியாது. ஜனங்கள் அரண்மனையில் வாழுகிற ராஜாவுக்கு தான் தெரியுது இந்த கொள்ளை நோய்க்கு யார் காரணம்னு சொல்லி.
ஊரில் வாழுகிற மற்ற ஜனங்களுக்கு தெரியாது ஏன் இந்த கொள்ளை நோய் வருது, ஏன் கொப்பளம் வருது, ஏன் நஷ்டம் வருது, ஏன் மிருக ஜீவன் சாகுது, ஏன் இருதயம் கஷ்டப்படுதுன்னு யாருக்குமே தெரியாது. இவைகளுக்கு பின்னாடி இருந்தது ஒன்னே ஒன்று தான். ஆண்டவர் எதிர்பார்த்தது தன்னை ஆராதிப்பதற்கு ஒரு கூட்டம் மக்கள் வேணும். அதனால் அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அதை விடுவதற்கு ஜனங்கள் என்ன செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் தயாராக இல்லை. எப்படியெல்லாம் ஆராதனை கெடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கெடுக்க நினைக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் சொன்ன சம்பவம். சென்னையில் ஒரு சபை உண்டு. அதாவது இந்த பக்கமும் வீடு, இந்த பக்கமும் வீடு, சென்டரில் அந்த சர்ச். அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆள் ரொம்ப தீவிரமான RSS அமைப்பை சேர்ந்த மனுஷன். அந்த பாஸ்டருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. 10 மணிக்கு ஆராதனைனா 9:30க்கே உட்காந்து ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அதுவும் சும்மா சொல்ல மாட்டார், மைக்கை வச்சு சொல்லிக்கிட்டு இருப்பார். இப்படி பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், செப்டி டேங்கை திறந்தான். அப்படியே அந்த தண்ணி அள்ளி கொண்டு வந்து அவர் மேலே ஊற்றிட்டான். சர்ச்சுக்குள்ள வந்து எப்படி இருக்கும் இந்த ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, கொண்டு வந்து ஊற்றிட்டான். சர்ச்சில் உட்காந்து கூட ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷனான குரூப்லாம் உண்டுல, பட்டக்குன்னு எந்திரிக்கவும் பாஸ்டர் சொன்னாராம், அப்படியே உட்காந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க அப்படின்ட்டான். அவாட்டு அடு திரும்ப போய் இன்னொரு வாளி எடுக்க போலான்னு போனவன் விழுந்து அங்கேயே செத்துட்டான். அடுத்து ஒரு 10-15 நிமிஷத்துல மூத்த பையன் விழுந்துட்டான். அடுத்து ஒரு 10 நிமிஷம் ஆகல, அடுத்து இளைய பையன். 3 மரணம் ஒரே நாள். அந்த பொண்டாட்டி ஓடி வந்து காலில் விழுந்துச்சான் சர்ச்சில். தயவு செய்து ஐயா மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி, எனக்கு இருக்கிறது என்ன ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்குது, ஏற்கனவே 3 மரணம் வீட்டில் நடந்துச்சு, இந்த இதுவும் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி கெஞ்சி அதுக்கப்புறம் அவர் ஸ்தோத்திரத்தை நிப்பாட்டினார். அங்கே மரணம் நின்றுச்சு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, தேவன் தன்னை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பினாங்கன்னா அவ்வளோ வைராக்கியம் கொள்கிறார். நம்ம நினச்சிடக்கூடாது எப்போவுமே ஆண்டவர் சும்மாவே இருப்பாருன்னு நினச்சிடாதீங்க. இப்போ கிருபையின் நாட்கள்னால விட்டு பிடிக்கிறார், சரி போட்டோன்னு சொல்லி. ஆனால் இனி வருகிற காலங்கள்லாம் ரொம்ப கொடூரமான நாட்களாக இருக்கும். இயேசு சொன்னார், இதே மாதிரி சம்பவங்கள் அடுத்து வரும். கொள்ளை நோய் வரும், பூமி அதிர்ச்சி வரும், பஞ்சம் வரும், சண்டை வரும், பட்டினி வரும், சாப்பாடு கிடைக்காம ஒருத்தனை ஒருத்தன் காட்டி கொடுப்பான். இப்படிப்பட்ட காலங்களெல்லாம் வரும் அப்படின்னார். அந்த காலகட்டத்துக்குள் நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நம்மை சுற்றி நடக்கிற காரியங்களெல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட காலங்கள் வந்துருச்சு, சுற்றி நடக்கிற காலங்கள் வந்துருச்சு. எனவே நாம் மனம் திரும்புவதற்கு ஜாக்கிரதையாக இருந்து இயேசுவினிடம் மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை சேர்த்து கொள்வார். ஆண்டவரை ஆராதிக்க பழகிக்கொள்வோம். இப்போவே பழகிக்கோங்க, பிரச்சனை இருக்காது. இன்னைக்கு நான் நல்லா இருக்கும்போது பழகலைன்னா கஷ்டம் வரும்போது உங்களால் பழக முடியாது. சரி, ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடுங்க.